நேரத்தில் இறங்க போகிறோம். அப்புறமே நம்ம பேசிக்கலாம். ஓகே ஓகே, நான் அண்ணா ஆஃபீஸில் இருக்கிறீங்க பாருங்க. அப்புறம் நம்ம பார்க்கலாம். அடுத்த நேரலையில் சந்திப்போம். நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுத்ததே எங்களுக்கு பெரிய விஷயம். பாருங்க, ஃபைன் போட்டுருக்காங்க. பஸ் நிறுத்துனாங்களா அவங்க. அண்ணா வந்து சூப்பரான சப்போர்ட்டை கொடுத்துருக்கு. யார் இருக்கீங்க இணைப்பில் பேசுங்க. அப்புறம் சைலண்ட் மியூட்டில் போட்டுருவேன். யாரும் பேசலைன்னா அப்புறம் நான் மியூட்டில் போட்டுருவேன். காற்றடிச்சிட்டு இருக்கு இல்லையா? சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக்கு போடுங்க. இங்கெல்லாம் தண்ணி நிற்கும். இப்போ புல்லு முளைச்சி போய் கிடக்குது. வெயில் அப்படி சுட்டெரிக்குது. தண்ணி அந்த குளத்துல குளம் இல்லை, சும்மா அந்த குட்டையில எப்பயுமே வத்தவே வத்தாது. இப்போ பாருங்க எப்படி காஞ்சிருக்கு. வந்து வந்து போகும். லைவ்ல யாருனாலும் புதுசா வந்திருக்கீங்களா? பேசுங்கோ இணைப்பில். போங்கப்பா, யாரும் பேச மாட்டேறீங்க. நான் வீட்டுக்கே போங்கப்பா. இந்த செடி மரம்லாம் செத்தே போயிட மாட்டேங்குது பாருங்க. தென்னை மரம்லாம் பாவம். வெயில் கொஞ்சம் வெயில் அடிக்குது. செடி மரங்களும் ஒரு இதுதானே, பாவம் இல்லை.
ஹலோ. ஹலோ. ஹலோ.
ஆச்சு ஆச்சு, வெயிட் பண்ணது ரொம்பவே நன்றி. நம்ம பஸ் ஸ்டாப் வர போகிறோம். இனிமேல் சவுண்ட் இருக்காது. ஐயம் இல்லாமல் அப்படியே தொடருங்கப்பா. அப்படியே நேரலையிலே இருங்க. நம்ம கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாப் வந்துட்டோம்.